லூக்கா சுவிசேஷம் இருபத்தி நான்காவது அதிகாரம் ஐம்பத்தி இரண்டு ஐம்பத்தி மூன்று வசனங்கள். அவர்கள் அவரை பணிந்து கொண்டு மிகுந்த சந்தோஷத்தோடு எருசலேமுக்கு திரும்பி வந்து நாடோறும் தேவாலயத்திலே தேவனை புகழ்ந்து துதித்து கொண்டிருந்தார்கள். ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து எடுத்துக்கொள்ளப்படும் போது அவர் தம்முடைய கரங்களை உயர்த்தி சீஷர்களை ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கும் போதே இயேசு கிறிஸ்து எடுத்துக்கொள்ளப்படுகிறார். அதன் பிறகு சீஷர்கள் என்ன செய்தார்களா? தேவாலயத்திலே வந்து நாள்தோறும் தேவனை புகழ்ந்து துதித்து பாடிக்கொண்டிருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. யோவான் சுவிசேஷம் இருபதாவது அதிகாரம் அதனுடைய பத்தொன்பதாவது வசனத்தில் இப்படி ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்த